பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட கனகபுரம் ஊராட்சி பகுதியில் தான் உள்ளோம். இந்த பகுதியில் வரக்கூடிய ஊரக உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் திரு சதீஷ்குமார் அவர்களோட நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்ம தற்போது பங்கே பங்கேற்கிறதுக்காக வந்துள்ளார். இந்த பகுதியில் சதீஷ்குமார் அவர்கள் போட்டியிட்டால் பொதுமக்களுக்கு என்னென்ன சேவைகள் செய்ய போகிறார், அவர் அரசியலுக்கு வர்றதுக்கான என்ன காரணங்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சதீஷ்குமார் அப்படிங்கிறவர் யாருன்னு பற்றி நம்ம மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துகிறோம். இவர் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து அரசியல் பிரமுகர்களுக்கும் மிகவும் தெரிந்த ஒரு நல்ல அறிமுகமானவர். இந்த மொடக்குறிச்சி ஊராட்சியில் இருக்கக்கூடிய கனகபுரம் ஊராட்சி மட்டும் இல்லாமல், மொடக்குறிச்சி ஒன்றியம் மட்டும் இல்லாமல், மொடக்குறிச்சி தொகுதி மட்டும் இல்லாமல், ஈரோடு மாவட்டம் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் முக்கிய அரசியல் பிரமுகர்களுக்கு மிகவும் தெரிந்த ஒரு நல்ல அறிமுகமான நபர். அனைத்து தேவைகளையும் அனைத்து அதிகாரிகளிடத்திலையும் ஃபோன் மூலியமாகவே சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அரசியல் பின்புலமும் உள்ளன. இந்த கடந்த சில ஐந்து ஆண்டுகளாக மொடக்குறிச்சி தொகுதியில் இவரை பற்றி தெரியாத ஒரு அரசியல்வாதிகள் கூட இருக்க முடியாது, பொதுமக்களும் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு அனைவருக்கும் அறிமு அறிமுகமான ஒரு நல்ல எளிமையான மனிதர். அது மட்டுமின்றி இந்த பகுதிக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம் என்றே சொல்லலாம். ஏனால் ஒரு வெளியில் தெரியாத ஒரு நபர்களை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கும் போது அவங்க புதுமையாக ஒவ்வொருத்தர் மூலியமாக தான் கான்டாக்டுக்கு வருவாங்க, அவங்க மூலியமாக தான் மக்களுக்கு உதவி செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனால் இவர் நேரடியாகவே நிறைய பேர் நேரிலே ஃபோன்லேயே தொடர்பு கொண்டு மக்களோட குறை குறைகளை எளிதாகவே தெரியப்படுத்தக்கூடிய, எளிதாகவே அந்த வேலைகளை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்த மிகச்சிறந்த ஆளுமை வேட்பாளர் என்பதை சொல்லலாம். அவரிடம் தற்போது மக்களுக்கு என்னென்ன செய்ய போகிறார், அரசியலுக்கு வருவதற்கான காரணம் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்குள்ளார வந்திருக்கிறீங்க, ஆல்ரெடி நீங்கள் அரசியலில் தான் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ திடீர்னு அரசியலுக்கு வர்றதுக்கு என்ன காரணம்?
எனக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே மக்கள் பணியாற்றங்கிறதுல ரொம்ப ஆர்வம். அதை வந்து ரொம்ப ஒரு இதோட என்ன சொல்கிறது, அந்த உத்வேகத்தோடு பண்ணணுங்கிற அந்த இது இருக்குது. அதனால் அதை நான் வந்து எங்கள் ஊராட்சியில் அந்த மக்களுக்கு அடி மக்களோட அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி பண்ணுறது இல்லாமல் ம எங்களோட ஊராட்சி ஒரு சிறந்த நிலைக்கு கொண்டு வரணுங்கிறது என்னோடய நோக்கம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அதிகாரிகளையும் தெரியும், எல்லா அரசியல்வாதிகளையும் பழக்கம்தான். நீங்கள் ஜெயிச்சிட்டால், இந்த இதில் வெற்றி பெற்றால் இந்த மக்களுக்கு என்னென்னலாம் செய்யலான் இருக்கிறீங்க?
எங்கள் பகுதியில் இருக்கிற மக்களோட அடிப்படை கோரிக்கைகளை எல்லாத்தையும் நான் இப்போ மக்கள்கிட்டருந்து கேட்டிருக்கேன். அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த சம்மந்தப்பட்ட துறைகளுக்கு அணுகி இப்போ இருந்தே வந்து அவங்களுக்கு வந்து அந்த கோரிக்கை குறைகளை நிவர்த்தி பண்ணுறக்கூடிய நான் அனைத்து வேலைகளையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மேலும் பார்த்திங்கன்னா எனக்கு பொறுப்பும் இங்கே மக்களால் எனக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டா, ஊராட்சி மன்ற தலைவராக பொறுப்பு கொடுக்கப்பட்டனா இன்னும் நல்லா உத்வேகத்தோட இன்னும் சிறப்பான இந்த ஊராட்சி வந்து ஒரு சிறந்த ஊராட்சியாகவும் தூய்மையான ஊராட்சியாகவும் ஒரு ஒரு நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு நான் கடுமையாக பாடுபட்டு அதை வந்து செய்வேன்.
இப்போ நம்ம ஊராட்சியில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் எத்தனை பகுதிகள் இருக்குதுன்னா, அங்கே என்னென்ன குறைகள் இருக்கின்றன, அதையெல்லாம் நிகர்த்தி செய்கிறதுக்காக என்னென்ன முயற்சி எடுக்க போகிறீங்க?
எங்கள் கனகபுரம் ஊராட்சியில் பார்த்தீங்கன்னா க கன்னிமார் வலசு, ராஜா நகர், மணி நகர், குப்பகவுண்டன்பாளையம், சிவன் நகர், கணபதி நகர், பனிமடைப்பாளையம், கொண்டவநாயக்கன்பாளையம், பாறை வலசு, எம்ஜிஆர் நகர், ஜீவா நகர், ராக்ஷம்பாளையம் என்கின்ற காங்கேயம்பாளையம், புதூர் வேளாங்காட்டு வலசு, கனகபுரம், சிஎஸ்ஐ காலனி, தேவஸ்தானபுரம், மலைப்பாறை, தாமரை தாமரை கவுண்டன்புதூர், குமாரவலசு குமாரவலசு, வேலம்பாளையம், சேடர்பாளையம், முத்தண்ண வலசு, அது இல்லாமல் ஒரு சின்ன சின்ன பகுதிகள், இதெல்லாம் ஒருங்கிணைக்கப்பட்ட அந்த கனகபுரம் ஊராட்சியில் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எல்லாமே விவசாய பூமி. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த மக்களோட அடிப்படை தேவைகள் பார்த்திங்கன்னா இங்கே கழிவுநீர் ஓடை, பொது கழிப்பிடம், இதுதான் மெயினாக மக்களுக்கோட தேவையாக இருக்குது. அதை நான் வந்து உறுதியாக வந்து அதை முதன் முதலாக அதை வந்து செஞ்சு கொடுக்கணும்னு நான் உறுதி சொல்கிறேன். அதுக்கு வந்து இப்போ முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாலை வசதிகள், மின் கம்பிகளை வந்து மாற்றி அமைக்கிறதுங்க, கொஞ்சம் ஒரு சில இடங்களில் ஏற்படக்கூடிய தண்ணீர் பற்றாக்குறை அதை நிவர்த்தி பண்ணுறது, இந்த மாதிரியான அப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேஷன் கடை அமைக்கிறது கொடுக்குறது, துணை சுகாதார நிலையத்தை வந்து கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரியான நிறைய கோரிக்கைகள் இருக்குது, நிறைய செய்ய வேண்டியது இருக்குது, பராமரிப்பு பணிகள் நிறைய இருக்குது. அதனால் இவை அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு சிறந்த ஊராட்சிக்கான விருதை பெறதுக்கு முழு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். இதை வந்து எங்களுக்கு மக்கள் அந்த பொறுப்பை கொடு கொடுக்குறப்போ நான் வந்து இதுக்கு மே மக்கள் எதிர்பார்ப்புக்கு மேலே நான் வந்து சிறப்பாக செயல்படுறதுக்கு என்னோட இதை ச தயாராக இருக்கேன்.
கண்டிப்பாக ஒரு ஊராட்சியை சுற்றி இருக்கக்கூடிய எத்தனை பகுதிகள், அந்த பகுதிகளில் என்னென்ன பிரச்சனைகள் உள்ளன என்பதை பற்றி தெளிவாக சொன்னார். நாம் நேரடியாகவே தற்போது அந்த ஊராட்சியில் உள்ள பகுதிகளுக்கு சென்று இவரிடம் இவரிடம் மக்கள் என்னென்ன கோரிக்கைகள் வைக்கிறார்கள் என்பதை பற்றி நேரடி களப்பணியில் தற்போது சந்திக்கலாம். போகலாங்களா?
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாக.
ஓகேங்க, வணக்கம்.
நாம் இப்போ இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட கனகபுரம் ஊராட்சி மன்றம் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிற பாறை வலசுங்கிற ஒரு ஏரியாவில் தான் இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்கு அடிப்படை தேவைகள் நிறைய நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார்கள். அது என்னென்ன அடிப்படை தேவைகள் என்று கேட்கலாம். அம்மா வணக்கங்கம்மா, உங்கள் பேருங்கம்மா?
ஐயம்மாள்.
ஐயம்மாள். இந்த ஊருக்கு இன்னும் என்னென்ன தேவைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள்
இது வரைக்கும் நாங்கள் இந்த இடத்துல ஒரு மகளிர் குழுவுக்கு கட்ட சொன்னோங்க. அது இன்னும் எதுவும் நடவடிக்கை எடுக்கலை. நாங்கள் ரெண்டு மூணு தரம் கேட்டு அனுப்பினோம். அப்போ இதில் வந்து லெட்டின் கட்டணுன்னாங்க. நாங்கள் கட்டக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம்.
வேறு பக்கம் கட்ட சொல்லு.
வேறு பக்கம் கட்ட சொல்லியிருக்கிறோம்.
இப்போ இந்த ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா பொது கழிப்பிடம் இருக்கா இல்லைங்களா?
இல்லைங்க இல்லைங்க சார்.
இது எவ்வளோ நாளாக கோரிக்கை வச்சிட்ருக்கிறீங்க?
இது ரொம்ப நாளாக வந்துட்டுருக்குதுங்க சார்.
இங்கே எத்தனை மக்கள் இருக்காங்க?
இங்கே இருக்குது, எத்தனை இருக்கும்? ஐம்பது பேர் இருக்குங்க.
ஒரு அறுபது எழுபது பேர் இருப்பாங்களா? ஒரு நூ நூறு எத்தனை பேர் இருப்பாங்க?
நூறு பேர் இருப்பாங்க சார்.
நூறு இருக்குங்க.
இப்போ உங்கள் உங்கள் பேர் என்ன?
லோகேஷுங்க.
இப்போ இந்த ஏரியாவுக்கு என்னென்ன, இந்த ஏரியாவில் என்னென்ன தேவைகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதான் நீங்கள் சொன்ன மாதிரி கழிப்பிட வசதி ரொம்ப வந்து லேடிஸ்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாங்கள் இந்த ஊரில் இருக்கிற போதுலேருந்தே கழிப்பிட வசதி இல்லை. மக்கள் வந்து ரொம்ப ரோட்டோரங்களில் இப்படி தான் போயிட்டு இருக்காங்க, ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. தெருவிளக்குமே பார்த்தீங்கன்னா அப்போக்கப்போ வந்து திடீர்னு தான் மாற்றி லைட்டெல்லாம் எரிஞ்சிட்ருக்கு. குடிநீர் வசதிக்கு பார்த்தீங்கன்னா பைப்பு இவங்க வயசானவங்க, நம்ம வீடு இந்த இடத்துல தான் இருக்குங்க. நானும் பஞ்சாயத்து ஆஃபீஸில் ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடிருந்து சொல்லிட்டு தான் இருக்கேன். இவங்க அன்றைக்கி தண்ணி பிடிக்க முடியாமல் இந்த இடத்துக்கு கீழே கூட விழுந்துருப்பாங்க. எல்லா வீட்டுக்கும் பைப்பு வீட்டுக்கே போட்டு கொடுத்துட்டாங்க. நம்ம வீட்டுக்குன்னு இது வரைக்கும் தான் போட்டிருக்காங்க. பெயிண்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கே அடிச்சிருக்காங்க, பைப்பு போட்டு கொடுத்த மாதிரி. அந்த வீட்லேங்க ரெண்டு பைப்பு நமக்கு வேணுங்க. அது இல்லாமல் என்ன மகளிர் குழுவுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கிட்ட வச்சு தான் எல்லாம் பண்ணிட்டுருக்காங்க. சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு இந்த இடத்த ஒரு சிந்தாமணி இல்லை வந்து மகளிர் கூடம் அந்த மாதிரி கட்டி கொடுத்தா பரவாயில்ல. கழிப்பறை வசதி அந்த இடத்துக்கு இடம் இருக்குங்க, அங்கே வந்து கட்டி கொடுக்க சொல்லி கேட்டிருக்கோம். அவர் எம்எல்ஏ அவர் வந்து கொஞ்சம் பண்ணி கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பண்ணி கொடுப்பாரு நம்பி வெயிட் பண்ணிட்டுருக்கோம்.
இங்கே மின்சார வசதியில் எப்படி?
அடிக்கடி முதல்ல வந்துட்டு மின்சார வசதி இல்லாமல் தான் இருந்துச்சுங்க இந்த ஏரியாவிலேயேவே. எல்லாம் காட்டுக்குள்ளே சுற்றி லைன் வந்துட்டு இருந்தபோது நிறையா மட்டைகளெல்லாம் வந்துட்டு அடித்து அடித்து அடிக்கடி பீஸ் போயிட்டு தெருவிளக்கும் பீஸ் போயிட்டு தான் இருந்துச்சுங்க. அப்புறம் மறுபடியும் இந்த பக்கமாக வந்துட்டு கம்பத்தை ரெடி பண்ணி இந்த பக்கம் போட்டு விட்டதுக்கப்புறம் மறுபடியும் அதே கம்ப்ளைண்ட்டாக தான் இருக்குதுங்க தெருவிளக்கு எல்லாமே. அதை மட்டும் கொஞ்சம் சீர் செஞ்சு கொடுத்தாங்களான்னா ஓகேன்னு நினைக்கிறேங்க.
கண்டிப்பாங்க. இந்த பாறை வலசு என்ற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன இந்த ஏரியாவில் இன்னும் என்னென்ன கோரிக்கைகள் வரணும்னு?
இந்த ஏரியாவுக்கு வந்துங்க காலமானால் புதைக்கிறதுக்கு சுடுகாடு இல்லைங்க சார். நாங்கள் வந்து இன்றைக்கி அறுபது வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சு. நான் கேட்டுகிட்டு இருக்கிறோம். அது வந்து என்னங்கன்னா பஞ்சாயத்தில் வந்து தலைவர் வந்து பஞ்சாயத்துக்கு ஓட்டு கேட்க வராங்க. ஓட்டு கேட்க வந்தால் நான் வரேன், நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேங்கிறாங்க. எதுவுமே அவங்க செய்கிறதில்ல. சொல்கிறது அப்போ தான் ரைட்டு. அப்போ எலெக்ஷன் ஓட்டு வாங்க தான் அந்த முயற்சி பண்ணுறாங்க. ஓட்டு வாங்கினா நான் அங்கே இடம் காட்டுறேன், இங்கே இடம் காட்டுறேன், நான் சுடுகாடு வாங்கி தரேன், அதெல்லாம் ஒன்றும் செய்கிறது இல்லைங்க சார். ஊருக்கும் வந்து எதுவும் நன்மை செய்கிறதில்ல. எந்த தலைவர் வந்தாலும் செய்கிறது இல்லைங்க.
உங்கள் பேர்?
கந்தசாமி.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பாறை வலசை என்ற பகுதியில் குடிநீர் வசதி, மின்சார வசதி, அது மட்டும் இல்லாமல் கழிப்பறை வசதி இல்லாமல் பெண்கள் எல்லாமே தெருவோரங்களில் தான் கழிப்பறை செய்ய போக வேண்டிய ஒரு அவலநிலை உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு மையான வசதி கூட இல்லாமல் இறந்தவங்களை இங்கே அடக்கம் பண்ணுறதுக்கு கூட ஒரு வசதி வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. எத்தனையோ தலைவர்கள் வந்திருக்கலாம், இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரக்கூடிய ஊரக உள்ளாட்சி தேர்தலில் கனகபுரம் ஊராட்சியில் போட்டியிடும் திரு சதீஷ் அவர்கள் இந்த மக்களுக்கு என்ன சொல்ல வருகிறார், இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு என்னென்ன முயற்சிகள் எடுக்கிறார் என்பதை பற்றி ஒன்று பேசலாம்.
வணக்கங்க. கனகபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட பாறைவலசு பகுதி மக்களோட கோரிக்கையான மெயின் அடிப்படை தேவை என்னென்னு கேட்டிங்கன்னா குடிநீர் வசதி. குடிநீர் வசதி கொஞ்சம் பூர்த்தி அடையாமல் இருக்குது. அதையும் கழிப்பிடம், பொது கழிப்பிடம் அதை அதுவும் உடனடியாக பண்ணி கொடுக்கறதுக்காகவும், அவங்க மகளிர் சுய உதவிக்குழு கட்டடம் கேட்டிருக்காங்க, அதையும் மயான வசதி கேட்டிருக்காங்க. இந்த அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான அனைத்து முயற்சிகளும் நான் மேற்கொள்வேன். க கண்டிப்பாக அதை பண்ணித்தரதுக்கு நான் உறுதியளிக்கிறேன்.
ஓகேங்க. தற்போது இந்த பகுதியில் உள்ள குறைகளை தெரிவித்த பாறை வலசை மக்களுக்கு பாரதி எக்ஸ்பிரஸின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விரைவில் இதுக்கான திட்டங்கள் நிறைவேற்ற திரு சதீஷ் அவர்கள் செய்து கொடுக்கறதுக்கு முயற்சி செய்வார் என தெரிவித்துள்ளார். நிச்சயமாக இந்த மக்களுக்கு ஒரு விடிவு காலம் வர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். வணக்கம். தற்போது நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கனகபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஜீவாநகர் என்ற பகுதியில் தான் உள்ளோம். எங்கள் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா சில கோரிக்கைகள் வைக்கிறாங்க. அது என்னென்ன கோரிக்கைகள் என்பதை பற்றி தெரிவிக்க கேட்டு தெரிந்து கொள்வோம். வணக்கம். உங்கள் பேர்?
பிரேமாங்க.
இங்கே என்ன க என்னென்ன கோரிக்கைகள், அடிப்படை தேவைகள் வேணும்னு நினைக்கிறீங்க?
இங்கே முக்கியமாக கழிப்பறை வேணுங்க. எல்லாம் ரொம்ப பெண்கள் ஆண்கள் ரொம்ப சிரமப்பட்டுருக்காங்க. எல்லாம் வாய்க்காரிக்கு தான் போயிட்டுருக்காங்க. நாங்கள் அதை பற்றி தலைவர் அம்மா கிட்ட நிறையா த தடவை பேசிட்டோம். அந்த ஒன்றும் ஸ்டெப் எடுக்கலைங்க. இடத்த காட்டுங்க, அப்போ பாத்ரூம் கட்டி தரேன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு இடமே இல்லை. இல்லாதனால தான் நாங்கள் திங்கக்கிழமை எல்லாம் மூணு பசங்க நாலு பசங்க எல்லாம் கல்யாணம் ஆகி ஒரே வீட்டில் இருக்காங்க. அவங்கெல்லாம் இடம் இல்லாமல் போய் கோரிக்கை வச்சுட்டு வந்திருக்கோம். திங்கக்கிழமை மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம். அவங்களுக்கு பார்த்து ஏதாவது அரசாங்கம் பண்ணி கொடுக்கணும். இட வசதி மாற்று ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். முக்கியமாக இந்த கழிப்பறை வசதி, இந்த சாலை பரிமா பராமரிப்பெல்லாம் கொஞ்சம் சாக்கடை வசதியெல்லாம் நல்லா செஞ்சு தரணும். இப்போ ரோடு மட்டும் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த சாக்கடையெல்லாம் நல்லா கட்டி கொடுத்துட்டாங்கன்னா, கழிப்பறையை கட்டி கொடுத்துட்டாங்கன்னா, ஒரு தண்ணி டேங்கு முக்கியமாக பெருசாக ஒன்று கட்டணுங்கிறாங்க. அதை கட்டிட்டிங்கன்னா இந்த ஊருக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த அரசாங்கத்தை நாங்கள் ரொம்ப கேட்டுக்கிறோம். அவ்வளோதான்.
இங்கே மொத்தம் எத்தனை குடும்பங்கள் இருக்கும், எத்தனை பெண்கள் இருப்பாங்க?
மொத்தம் முந்நூறு வீடு இருக்குங்க. பெண்கள் ஆண்கள்லாம் ஒரு ஐநூறு பேருக்கு மேலே இருப்பாங்க.
ஏன் வேறு இங்கே என்ன கோரிக்கைகள் தேவைன்னு நினைக்கிறீங்க?
பொம்பளை பிள்ளைய வாய்க்காலில் தோப்புக்கார போடுறாங்க. அதை மட்டும் கிளியர் பண்ணாவே போதும். அதுதான் மிகப்பெரிய இது. குடும்பம் அதிகமாகிடுச்சு. தண்ணி பிரச்சனை கொஞ்சம் இதாக இருக்குது. அதை கொஞ்சம் ரிலீ ரிலீவ் பண்ணணும்.
உங்கள் பேர்?
என் பேர் பழனிசாமி.
வாங்க. இங்கே வேறு என்ன கோரிக்கைகள் இருக்குது? என்ன
கோரிக்கைங்க, நம்மளுக்கு நம்ம லைனில் வந்துங்க டிச்சு வேணுங்க.
சாக்கடை வசதி?
சாக்கடை வசதிங்க, அவ்வளோதாங்க.
ஏ இருக்குல்ல சாக்கடை தான்
இல்லைங்க, சாக்கடை இல்லைங்க. வாய்க்காலுக்கு அந்த சைடுங்க. ஆமாங்க, டிச்சே கிடையாதுங்க.
ஓகேங்க. ஏ இங்கே இங்கே என்ன கோரிக்கைகள் வேணும்னு நினைக்கிறீங்க?
ஆ, ஒன்றும் சொல்ல.
செல்வத்துக்கு தெரியாது.
ஓகே. அவருக்கு
வணக்கம் சரி, வாங்க, ஒரு கோரிக்கை ஒன்று சொல்லுங்கள்.
தற்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நிமிஷம். அம்மா, இந்த ஏரியாவில் என்னென்ன தேவைகள் வேணும்னு
எங் என்னென்ன வேணுங்க? அந்த சைடு பாருங்க, தம்பாரம் கிழவர சைடுங்க ஒரு டிச்சு வேணுங்க இந்த சைடுமே. அப்புறம் இந்த கோழி சுற்றிங்க காராக தான் அன்றைக்கி போட்டு கொடுங்க சார்கிட்ட சொல்லியிருக்குது. அப்புறம் இந்த இது லெட்டின் ரூமுக்கு இது பண்ண சொல்லி நல்லா சொல்லிட்டாங்க. எது இங்காட்டி பரவாயில்ல, ரோடு போட்டு கொடுத்துட்டாங்களே பரவாயில்ல.
டேங்க் டேங்க் கட்டாங்க சார்.
தேங்காய் தான் இன்னொரு டேங்கு. அப்புறம் ஊர் பெருசாகுங்க சார்.
ஒரே நிமிஷம்.
தண்ணி பத்துறது இல்லைங்க.
இங்கே என்ன தேவைகள் இருக்குது?
அதாங்க சார், வேறு அவ்வளோதாங்க.
என்ன என்ன கோரிக்கை சொல்கிறீங்க?
கோரிக்கை வந்து டேங்க் ஒரு டேங்க் கட்டி விடுங்க. தண்ணி பத்து ஆ தண்ணி டேங்க் கட்டுற தண்ணி பத்துறது இல்லைங்க, அவ்வளோதாங்க.
தண்ணி டேங்க் வேணும்னு கேட்குறீங்க.
தண்ணி பத்துறது இல்லைங்களா? ஒரு டேங்க் இன்னொரு டேங்க் கட்டி
தற்போது வந்து பார்த்தீங்கன்னா கனகபுரம் ஊராட்சியில் ஜீவா நகர் என்ற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் பற்றாக்குறை இருக்கிறதுனால ஒரு கருப்பு டேங்க் கட்டி இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணீர் வசதி வேணுங்கிற பற்றி கேட்டிருக்கிறாங்க.
டேங்க் ஒன்று வேணும்.
ஒரு பகுதி முழுவதும் சாக்கடை வசதி இல்லாததால் சாக்கடை வசதி வேண்டும் என்று கேட்டிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து ஒரு இரநூறு முந்நூறு பெண்கள் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் கழிப்பறை வசதி இல்லாததால் பெண்களும் வெளிப்புறங்களில் வந்து கழிப்பறைக்கு செல்லக்கூடிய ஒரு அவலநிலை இருப்பதால் உடனடியாக கழிப்பறை வசதி வேண்டும் என்றும் கேட்டுள்ளார்கள். இது குறித்து வரக்கூடிய ஊரக உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளராக களத்தில் இறங்கியிருக்கும் திரு சதீஷ் அவர்கள் இந்த மக்களுக்கு என்ன கோரிக்கையும் வாக்குறுதியும் கொடுக்கிறார் என்பதை பற்றி பார்ப்போம். வணக்கம்.
வணக்கம். கனகபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஜீவா நகர் பகுதியில் இருக்கிற மக்களோட கோரிக்கையான அடிப்படை தேவையான கழிப்பிட வசதி. சாக்கடை பார்த்திங்கன்னா எல்லா பக்கம் அடைச்சிருக்குது. ஒரு இடத்துல புதிய த கழிவுநீர் ஓடை ஒன்று கேட்டிருக்காங்க. தண்ணி குடிநீரோட தேவை அதிகமாக இருக்கிறதுனால ஒரு மேல்நிலை தொட்டி ஒன்று கேட்டிருக்காங்க. இந்த மூணு அடிப்படை தேவைகளையும் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவோம்னு உறுதியளிக்கிறேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ சாலை அமைக்கப்பட்டிருக்குது. இதோட ஒவ்வொரு சாலையோட ஓரத்து ஒரு புறத்தில் பார்த்தீங்கன்னா நிழல் தரக்கூடிய மரங்கள் நட்டவும், ப குழந்தைகள் விளையாடக்கூடிய பூங்கா பூங்காவும் அமைத்தரவும், மேலும் வந்து ஒரு புதுசாக புதிய கோரிக்கையான சாக்கடை வசதி, இது அனைத்தையும் பண்ணித்தர நான் வந்து கண்டிப்பாக உறுதியளிக்கிறேன். பொது பொது கழிப்பிடம் உறுதியாக அமைத்து தரப்படும் இந்த பகுதியில்.
அதாவது இவ்வளோ பெண்கள் இருக்காங்க, இங்கே பொது கழிப்பிடம் இல்லாமல் பெண்களே வந்து வெளிப்புறங்களில் போடுறதுங்கிறது ஒரு அவல நிலையாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன் இவ்வளோ நாளாக இந்த ஏரியாவில் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இது வந்து முன்கூட்டியே செஞ்சுருக்க வேண்டிய ஒரு வேலை. இதை வந்து இவ்வளோ நாள் பண்ணாமல் வச்சுருக்கிறது மிகப்பெரிய ஒரு இதாக நினைக்கிறேன் நான். ஆனால் இது வந்து நானே நாங்களே கண்கூட பா இது பண்ணுறோம். அதனால் கண்டிப்பாக இந்த கோரிக்கையை முதல்ல நிறைவேற்றி தருவேன்.
நிச்சயமாக கனகபுரம் ஊராட்சியில் உள்ள ஜீவாநகர் பகுதியில் உள்ள மக்களின் கோரிக்கையை வரக்கூடிய தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றால் நிச்சயமாக செய்து கொடுப்பேன் என்றும், மேலும் இங்கே வர்றதுக்கு நீங்கள் போட்டியிடுறதுக்கு முன்னாடி இங்கே சில விஷயம்லாம் செஞ்சதாக சொல்கிறாங்க, என்னென்ன பண்ணியிருக்கிறீங்க?
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த முதியோர் பென்ஷனுக்காக அப்ளை பண்ணுறது, ஒரு சிறு சிறு வேலை, அதாவது இந்த இது இந்த சாலையில் பார்த்தீங்கன்னா போக்கு பேருந்து வசதி கேட்டிருக்காங்க. அதுக்கு துறையில் வந்து அணுகிக்கிறோம். கண்டிப்பாக பேருந்து வசதியை வந்து இங்கே ப பண்ணி கொடுக்கணும். அது இல்லாமல் மக்களோட சின்ன சின்ன குறைகள்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுத்துருக்கேன். இனி மக்கள் கேட்டிருக்கிற அனைத்து கோரிக்கைகளையும் கண்டிப்பாக நிறைவேற்றுவேன்.
அதாவது போட்டியிடுவதற்கு முன்பாகவே போட்டியிடுவதற்கு முன்பாகவே இந்த மக்களின் கோரிக்கைகளை பல இதுகளை பல இந்த பல ஒரு ஒன்றிரண்டு ஆண்டுகளாகவே விசாரித்து சில வகையான முன்னேற்பாடுகள் வசதியிலும் செய்து கொடுத்ததாக தெரிவித்துள்ளார். மேலும் இந்த பகுதிக்கு பேருந்து வசதியும் செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேற்கொண்டு இந்த பகுதி மக்களோட கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவதற்காகவும் வாக்குறுதி கொடுத்துள்ளார். நிச்சயமாக இந்த மக்கள் அனைவரும் தங்களது குறைகளை தெரிவித்ததற்காக வேண்டி பாரதி எக்ஸ்பிரஸின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. ம்
கனகபுரம் பால் சிட்டி பகுதியிலிருந்து எள்ளுப்பாறை வரைக்கும் பாதாள சாக்கடை வேணும். இது மாதிரி மீண்டும் மாரியங்கோயிலேருந்து பாதாள சாக்கடை டிச்சு இன்னும் இந்த ரெண்டு மூணு வருஷமாக இன்னும் எந்த பிரச்சனையும் வந்து செய்யாத இருக்காங்க, அதையும் செய்யணும். அப்புறம் இந்த பெரும்பாலும் டிச்சு வடிகால் வச்சு ஜாஸ்தி வேணும். அப்புறம் மாதிரி குடிநீர் பிரச்சனைக்கு வந்து ஒன்றும் சரியாக பைப் லைன் போடாத சரியாக இருக்குது, அது குடிநீர் பிரச்சனையை தீர்க்கணும். அப்புறம் மீண்டும்
உங்கள் பேர் என்னங்க?
விஸ்வநாத்.
வணக்கம். நாம் தற்போது இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா கனகபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட காங்கேயம்பாளையம் என்ற பகுதியில் தான் உள்ளோம். இங்கே வந்து மக்கள் சில கோரிக்கைகள் வச்சுள்ளாங்க. அது என்னென்ன கோரிக்கைகள் என்பதை பற்றி பொதுமக்களிடமே கேட்கலாம். அண்ணா வணக்கம்.
கலையரசனுங்க, காங்கேயம்பாளையம், கனகபுரம் பஞ்சாயத்துக்கு கட்டுப்பட்டதுங்க. பொது கழிப்பிடம் வந்து கட்டி கட்டி கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் ஆகுதுங்க. இன்னும் வந்து திறக்க விடாமல் கிடக்குது. அதை வந்து உடனடியாக திறந்து வச்சா மக்கள் பயன்பாட்டுக்கு வந்து நல்லாயிருக்குங்க. ரெண்டாவது வந்துங்க, இந்த நீர் தேக்கத்தை பற்றி தம்பி சொல்லுங்கள்.
வணக்கங்கண்ணா. நம்ம பேர் என்னங்க?
என் பேர் மகேந்திரங்க. எங்கள் ஊரில் வந்து தண்ணி த பஞ்சம் வருதுங்க வெய்ய காலத்துலயெல்லாம். அதனால் வந்து நீர் தேக்கம் ஒன்று கட்டி கொடுத்தாங்கன்னா, குளம் மாதிரி இருந்ததுன்னா போரில் தண்ணி ஏறுங்க. கிணறு குட்டையெல்லாம் விவசாயமெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அது நாங்கள் ரொம்ப நாளாக கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறோங்க. அது இன்னும் ஏற்பாடு பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
அம்மா வணக்கங்கம்மா. நம்ம பேர் என்னங்க?
பாப்பாத்திங்க.
இங்கே என்ன கோரிக்கையில் நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்கம்மா?
அது கரண்டு நின்று நின்று போயிடுதுங்க சட்டு சட்டுன்னு.
ம்,
எங்களுக்கு டேனிஸ்பாரம் இப்படி இந்த வழியே வரணுங்க.
ஓகேங்கம்மா.
காடு சுற்றி வருதுங்க.
அதனால் வந்து கரண்ட்டு பிரச்சனை இருக்குது.
ஆ கரண்டு பிரச்சனைங்க.
ஓகேங்கம்மா. அண்ணா, இங்கே வேறு ஏதாவது கோரிக்கைகள் இருக்குதுங்களா?
வேறு ஒன்றும் இல்லை. எங்கள் எங்கள் மக்கள், ஊர் பொதுமக்கள் சொன்னதே தாங்க. சோலார் ஒன்றுங்க. ஏற்கனவே மானியம் ஒன்று போட்டு தரோம்னாங்க. இது வரைக்கும் போட்டு கொடுக்கல. போட்டு கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்குங்க, அவ்வளோ தான்.
இங்கே சாக்கடை வசதிகள்லாம் நல்லா சௌகரியமாக இருக்குதுங்களா? ஓகேங்க. அதாவது இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு நீர் தேக்க அதாவது ஒரு குளம் மாதிரி அமைச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா வெயில் காலங்களில் தண்ணீர் தட்டுப்பாடு இருக்காது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா மின்சார தட்டுப்பாடு வரதாக சொல்லியிருக்கிறாங்க. அதையும் சரி செஞ்சு கொடுக்கணும்னு கேட்டிருக்கிறாங்க. அது போக பார்த்திங்கன்னா இருபது ஆண்டுகளாக கட்டப்பட்ட கழிப்பிடம், கட்டி முடிக்கப்பட்ட கழிப்பிடம் இருபது ஆண்டுகளாகியும் இன்னமும் திறக்கப்படாமல் பயன்பாட்டுக்கு இல்லாமல் உள்ளதாக சொல்கிறாங்க. அதையும் செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. இது குறித்து தற்போது வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் திரு சதீஷ்குமார் அவர்கள் என்ன கருத்து சொல்கிறாருங்கிறத பற்றி கேட்கலாம்.
வணக்கங்க. இங்கே கனகபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட காங்கிமலை பகுதியில் மக்களோட அடிப்படை தேவையான இருபது வருஷமாக கட்டி ஓப்பன் பண்ணாமல் இருக்க கழிப்பிடத்தை வந்து பொது கழிப்பிடத்தை சரி செஞ்சு கொடுக்கணும். அது கண்டிப்பாக உடனடியாக செஞ்சு கொடுக்குறக்கு ஏற்பாடு பண்ணேன். அது இல்லாமல் கழிவின் இங்கே இங்கே பார்த்திங்கன்னா நீர்த்தேக்கம் ஒன்று கேட்டிருக்காங்க. அந்த ஓடையில் ஒரு நீர்த்தேக்கம் ஒன்று பண்ணி கொடுக்கறதுக்காகவும் இங்கே அடிக்கடி கரண்ட்டு பிரச்சனை இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே லைனெல்லாம் தே ம மரங்களுக்கு நடுவு வர்றதுனால அடிக்கடி பிரேக் ஆகுது. அதை மாற்றி ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் புதுசாக அமைச்சு அந்த மின் கம்பிகளை மாற்றி அமைச்சு செய்யறதுக்குண்டான வழிமுறையில் பண்ணி தர்றதுக்கு நான் உறுதியளிக்கிறேன். அது இல்லாமல் மற்ற தேவைகள் என்னென்ன இருக்கோ அதை கண்டிப்பாக நான் நிறைவேற்றி தரக்கு நான் உறுதியளிக்கிறேன்.
நிச்சயமாக இந்த பகுதியில் உள்ள குறைகளை பூர்த்தி செய்து கொடுப்பதாகவும் வாக்குறுதி கொடுத்துள்ளார். வரக்கூடிய தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றால் இதுக்கான தேவைகளை பூர்த்தி செய்து முடியும் என தெரிவித்துள்ளார். பாரதி எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக இங்கே குறைகளை தெரிவித்த பொதுமக்களுக்கும் மற்றும் நிகழ்ச்சியை பார்க்கும் நேயர்களுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இங்கே பார்த்தீங்கன்னா பசங்க ஒரு இருபது முப்பது பேர் இருக்காங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜிம்மு உடற்பயிற்சி கூடம் பார்த்தீங்கன்னா வெள்ளோட்டில் வெள்ளோடு போக வெள்ளோட்டில் தான் போகணும். இல்லைன்னா இங்கே ரங்கம்பாளையம், பெருந்துறை தாங்க. எங்களுக்கு வந்து ஜிம்மு ஒரு உடற்பயிற்சி கூடம் மட்டும் எங்களுக்கு தேவைப்படுதுங்க. அதை அது வந்து பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்குங்க.
வணக்கம். தற்போது நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா கனகபுரம் ஊராட்சி வேளாங்காட்டு வலசு என்ற பகுதியில் தான் நம்ம இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சில கோரிக்கைகள்லாம் வைக்கிறாங்க. என்ன கோரிக்கைகள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த ஊர் பொதுமக்கள் ஒருத்தர்கிட்ட நம்ம கேட்டுக்கலாம். அண்ணா வணக்கம், உங்கள் பேர் என்னங்கண்ணா?
வணக்கம், நம்ம பேர் கருப்பணன்.
இங்கே என்னென்ன தேவைகள் இருக்குது?
இங்கே வந்து சுடுகாடு பராமரிப்பு மெயின்.
ஆ சரிங்க. வேறங்க
அப்புறம் இந்த களம் ஒன்று,
களம்னா?
உழவர் களம், அதாவது நெல் கில்லு விதைக்கிற மாதிரி.
சரிங்க, ஓகே.
அது அடுத்து அந்த சாக்கடை தண்ணி சரியாக ஒரு பக்கம் வருது, ஒரு பக்கம் வர மாட்டேங்குது.
வேறங்க அடுத்தது?
அதை சரி பண்ண மாட்டேங்கிறாங்க. லைட்டு ஒன்று, இந்த லைட்டு வேணும் இந்த இடத்துல. யாருமே செய்யலைங்க.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு இருக்கக்கூடிய இடத்துலேருந்து வரக்கூடிய சாக்கடை வசதி வந்து பெருசுப்படுத்தி தண்ணி போகிற மாதிரியும் கேட்டிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உல உலர்களம் அப்படிங்கிறது வந்து இது எப்படி இருக்கிறதுங்கிறத பற்றி, இந்த ஏரியாவை பற்றி இங்கே இருக்கக்கூடிய வரக்கூடிய தேர்தலில் போட்டியிடும் திரு சதீஷ் அவர்களிடம் கேட்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் இந்த குழந்தைங்கள் விளையாடக்கூடிய இந்த இடமெல்லாம் இருக்குதெல்லாம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சூழ்நிலையில் இருக்குது. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்ட்டு இருக்கிறீங்க? இந்த இதெல்லாம் நீங்கள் இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
இப்போ இங்கே மக்களோட அடிப்படை கோரிக்கையான அந்த கழிவுநீர் ஓடை வந்து சரியாக நம்ம கிளியர் பண்ணாமல் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் அதை சரி செஞ்சு கொடுக்கணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்கள்லாம் விளையாடக்கூடிய அந்த மைதானமெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப புதர் மண்டி இதாக இதாக இருக்குது. அதனால் இதையெல்லாம் சரி பண்ணி குழந்தைங்க விளையாடக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை அமைச்சு கொடுக்கறதுக்கு நான் வந்து உறுதியளிக்கிறேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயானத்தோட சரி பண்ணக்கூடிய அந்த இதுங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன குறைபாடுகள்லாம் வந்து மக்கள்கிட்டருந்து இதாக இருக்குது.
இது பொதுமக்கள் யூஸ் பண்ணக்கூடிய பொது கிணறுங்களா இல்லை எப்படி இருக்குது? இது தண்ணி பயன்பாட்டுக்கு இருக்கா?
இது பொது கிணறு. இல்லை இல்லை, அதெல்லாம் அதெல்லாம் இப்போ இந்த போர் இதெல்லாம்
இப்போ இது இந்த இதை நான் இப்போ பைப் இருக்குதுங்களா? வெறும் எம்டி இது தானே? இது
இது இதெல்லாம் பைப்பு இல்லை, இதெல்லாம் எடுத்துடலாம்.
இது இல்லை. அதான் இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் சரி செய்யக்கூடிய வேலைகள் தான் இதெல்லாம். தூய்மை பணியாளர்கள்லாம் வந்தாங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்தில் சரி செய்யலாம். ஏன் இதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறாங்க? இதுக்கெல்லாம் கண் தூய்மை பணியாளர்
தூய்மை பணியாளர் தான் விட மாட்டேங்கிறாங்களே, இந்த வேலைக்கு செய்ய வேணாங்கிறாங்களே. தூய்மை பணியாளர்கள் அந்த விவசாய தென்னை மரம் இது பண்ணுறது தான் விட்றாங்க. இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறாங்க. ஆர்டர் இல்லைங்க, கவர்மெண்ட்டில் ஆர்டர் இல்லையா?
எதுக்கு இந்த இதெல்லாம் தூய்மைப்படுத்துறதுக்கு உங்களுக்கு அனுமதி இல்லை?
ஆமாம் ஆமாம், அதுக்கெல்லாம் ஆர்டர் இல்லைங்கிறாங்க.
நீங்கள் இது சம்மந்தமாக இப்போ ஊராட்சியில் கேட்டிருக்கிறீங்க?
எல்லாம் கேட்டாச்சுங்க, அதுக்கெல்லாம் ஆள் இல்லை. அதெல்லாம் எங்களுக்கு ஆர்டர் கிடையாது. எங்களுக்கு இது விவசாய இதுக்கு மட்டும் தென்னை மரம் இது பண்ணுறதுக்கு மட்டும்தான். இந்த ரோடெல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்கு ஆர்டர் இல்லைங்கிறாங்க. கேட்டாச்சு.
இந்த மாதிரி ஒரு திட்டம் ஊராட்சியில் இருக்குதுங்களா? அதாவது பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு இருக்கக்கூடிய இடத்துல தூய்மைப்படுத்துறதுக்கு தூய்மை பணியாளர்களுக்கு உரிமை இல்லை அப்படிங்கிறாரு. அதை பற்றி ஏதாச்சும் ஏதாவது அந்த மாதிரி தகவல் ஏதாச்சும் இருக்கா?
அந்த மாதிரி தகவல் நான் இது பண்ணுறேன். ஆனால் வருங்காலங்களில் இந்த மாதிரியான சூழ்நிலை இல்லாமல் நம்ம வந்து தூய்மை பணியாளரை வச்சு குறிப்பிட்ட நாட்களுக்கு ஒரு டைமு இந்த மாதிரி புதர் இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையை நான் கண்டிப்பாக உருவாக்கி தரேங்கிறத நான் உறுதி சொல்கிறேன்.
கண்டிப்பாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியிலே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு குழந்தைங்க விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. இந்தட்ட பார்த்தாலே தெரியுது.
இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகள் வந்து இங்கே விளையாடக்கூடிய இடம். பட் ஆனால் இந்த இடத்துல வந்து எல்லாமே இருக்குது, ஒரு விளையாடக்கூடிய அனைத்து இட வசதிகளுமே இருக்குது. ஆனால் தூய்மைப்படுத்தி கொடுக்காதனால குழந்தைங்க அங்கே விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. இந்த பூங்காவை சரி செஞ்சு கொடுத்தா அப்படின்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கு சௌகரியமாக இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இதுக்கான தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்து பொதுமக்களுக்கு இது பயன்பாட்டிற்கு வர வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வைத்திருக்கிற இவர்களுக்கும் மற்றும் நம்ம நிகழ்ச்சியை பார்க்கும் அனைவர்களுக்கும் இந்த இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்கறதுக்கான முயற்சிகள் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வேறு ஏதாவது கருத்து சொல்ல விரும்புகிறீங்களா?
கண்டிப்பாக மக்களோட கோரிக்கையை அனைத்தையும் நான் வந்து முழுமையாக நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லி நான் உறுதி சொல்கிறேன்.
நிச்சயமாக இந்த கோரிக்கைகளெல்லாம் நிறைவேற்றி கொடுப்போம் என்று கூறிய சதீஷ் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.